வணக்கம்ங்க. பதினெட்டு ஏழு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி பத்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ டபுள் லேயர் பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் ஆறு பொருட்கள் கலந்து வருதுங்க. வர தீவனத்தில் பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. வர தீவனத்தில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் பவுட்ருங்க, கால்சியம் பவுடருங்க, மினரல் மிக்சருங்க, பருத்தி கொட்டை, பொட்டு வைகள் எல்லாத்தையுமே பல்வரைசர் போட்டு தெளிவாக அரைச்சி நம்ம கொடுத்துட்றோங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கால்நடை தீவனங்கள் மட்டும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ உங்கள் இடத்துல ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் உங்கள் இடத்துல நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. தீர்வதற்கு ஒரு பத்து நாள் முன்னாடி எங்களுக்கு தகவல் சொன்னீங்கன்னா நம்ம வந்து மீண்டும் லோடு வந்து இறக்கி கொடுத்துருவோங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா உங்களால் குறைக்க முடியுங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா அதே ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி பத்து விற்பனை பதிவுகளில் முதல் பதிவாக பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஈனக்கூடியது நாலாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் அஞ்சு, சாயங்காலம் அஞ்சு, ஒரு பத்து லிட்டர் கறவை வருங்க. காங்கிரேஜ் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி செய்யப்படவில்லைங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணம்ங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தாங்க. அந்த சுழி வந்து கொஞ்சம் ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. மற்றபடி கழிப்பு சுழி எதுவும் இல்லை, குறைப்பழுது இல்லை. பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஈன்னா நாலாவது ஈத்து, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், பாய்ச்சல் இல்லைங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சந்தையில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க. நாலாவது ஈத்து காங்கிரேஜ் மாடு, பத்து லிட்டர் கறவை. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டாம். காங்கிரேஜ் காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தான், கொஞ்சம் ஸ்தானத்தை விட்டு பின்னாடி தள்ளி இருக்குது. நல்ல பெருங்கூட்டான மாடு, பாய்ச்சல் இல்லை, மிரளி இல்லைங்க. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து சாஹிவால் மாடுங்க. சாஹிவால் கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு தற்போதைய சூழலில் கன்று போட்டு இப்போ தான் பத்து நாள் ஆகுதுங்க. இப்போ தற்போதைய சூழலில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு மூணு, மொத்தமாக ஒரு ஆறு லிட்டர் பால் வந்துட்டு இருக்குதுங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு வந்து கம்மிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து கொஞ்சம் வாடலாக இருக்குது. சாஹிவால் மாடு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து தானுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. பத்து டு பதினஞ்சு நாள் ஆகுது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. காலையில் மூணு, சாயங்காலம் மூணு கறவை எதிர்பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
நல்ல மாடு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது காராம்பசுங்க. காது காம்புகள் மேல்நாக்கு ரெண்டுமே க கருப்பாக எல்லாமே கருப்பாக இருக்கும். கண் அதே மாதிரி காராம்பசு கன்று, கிடாரி கன்று, கண்ணும் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தான் இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. காலையில் மூணு சாயங்காலம் மூணு கறவை. கண்ணு கிடாரி கண்ணோட தலையீத்து சாகிவால் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. தலையீத்துங்கிறதுனால உங்கள் இடத்துலேருந்து இன்னொரு இடம், நம்ம இடத்துலேருந்து இன்னொரு இடம் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் ஒருத்தர் வந்து பேருக்காக மாட்டை பிடிக்க கூட வேண்டாங்க. இயல்பாக முன்னாடி நின்றுக்கிட்டு நீங்கள் கால் அணைச்சிக்கிறங்க. அதே மாதிரி எப்போவுமே கன்றுகள் ஊட்ட வைக்கும்போது நாலு காம்பையும் கன்று ஊட்டுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்ணை பிடிச்சி கட்டுங்க. சில கன்றுகள் அவுத்து விட்ட உடனே ஒரே காம்பில் ஊட்டிக்கிட்டே இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மற்ற மூணு காம்பு நம்ம பிடிச்சி இழுக்கும்போது ரொம்ப ட்ரையாக இருக்கும். நாலு காம்பு கன்று ஊட்டிட்டு நம்ம கறக்கும்போது கறவைக்கு ரொம்ப இயல்பாக இருக்கும். ஆறு லிட்டர் பால் கிடாரி கண்ணோட சுழி சுத்தத்தில் தலையீத்து மாடு விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம நாளைக்கு அனுப்ப முடியுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்களும் தாராளமாக வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க வட இந்திய மாடு. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். பத்து லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல குணவனமான மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தொட்டு நீவறதுக்கு எப்படி வேணாலும் தொட்டு நீவலாமுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்கினோடனே கயிறு மாற்றிட்டு மற்ற மாடுகள்லாம் தோப்பு கொண்டு போகிறதுனால கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி இயல்பாக நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு ரொம்ப சாதுவான மாடு. தொட்டு நீவுறதுக்கு அதே மாதிரி தானுங்க. நீங்கள் மடிகாலெலாம் இப்போ தொட்டு நீவிக்கலாம். இந்தட்ட மூணு அந்தட்ட வரலாம். அந்த அளவுக்கு சாதுவான மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவை வந்து மாட்டினுடைய உரிமையாளர் வந்து காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு மடி தொகையும் இருக்குதுங்க. பின்னாடி அறையிலிருந்தே ஒரு நாலு விரல்லே வந்து அறை வந்து பின்னாடி வந்து மடிகாம்பு வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்பவுமே வட இந்திய மாடுகளுக்கு வந்து ஒரு குறிப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, பின்னாடி அதனுடைய அறையிலிருந்து எவ்வளோ கிட்டத்தில் மடி ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு வந்து சொரவை ஏறும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கணிப்புங்க. இதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விரலுக்கு உள்ளேயே வந்து மடி வந்து தோகை மடி வந்து அதுலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பக்குவம் பண்ணுறவங்களுக்கு நல்ல கறவை வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு. கன்று போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மாடு இளம் பொருளுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாகவும் இருக்குது, குணவனமாகவும் இருக்குதுங்க. வண்டியில் வந்து இறக்கணுன்னே வீடியோக்காக கட்டினதுனால மட்டும்தான் கொஞ்சம் பாட்டமாக இருக்குது ஒழிஞ்சு மாடு மற்றபடி ரொம்ப சாந்தமான இயல்பான மாடு தான். ஒரே கட்டுத்தரையில் ஒரே இடத்துல இருந்ததுங்க. புதுசாக வண்டி ஏறி வரும்போது கொஞ்ச நேரம் அந்த பாட்டம் இருக்குதுங்க. பாய்ச்சலோ மற்றபடி எதுவும் கிடையாது. தொட்டு நீவதுக்கும் ரொம்ப சாதுவான மாடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. முகம் ஒரு ஜான் முகம் தானுங்க. திமில் வந்து நல்ல ஏற்றமான திமில் அமைப்போடு இருக்குதுங்க. புறவு ஏத்தம் இருக்குதுங்க. கண்ணு தரத்தில் எந்த இடத்துலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு தெளிவான கண்ணு. பதினோரு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. திமில் நல்ல ஏற்ற திமிலோடு இருக்குதுங்க. காங்கேயத்தில் நல்ல தெளிவான கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். ஏன்னா பெரும்பாலும் வந்து காங்கேயத்தில் நல்ல கன்றுகள் விற்பனைக்கு வர்றதே இல்லைங்க. ஒன்று ரெண்டு தான் எங்கேயாவது விற்பனைக்கு வருது. அப்படியே வந்தாலும் பெருவெட்டு கண்ணாக இருக்கணும், நல்ல முகக்கூறாக இருக்கணும், நல்ல திமில் அமைப்போடு இருக்கணும், வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல நெட்டு வெட்டில் தெளிவான கண்ணாக வரணுங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கன்று, கிடாரி கன்று. வயசு பன்னிரெண்டு மாதம் ஆச்சுங்க. நல்ல தெளிவான கன்று, வயசு பன்னிரெண்டு மாதம். வட இந்தியாவிலேருந்து மாடோடு வந்த கிடாரிகள் தானுங்க. மாடு அவங்க வச்சுக்கிட்டாங்க, கன்று மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோங்க. நல்ல கன்று, நல்ல நெட்டு வெட்டில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டி இதே சூழலில் தெளிவாக இருந்ததுன்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்க வேண்டியதுங்க. முதுகில் ரெண்டு சுழிங்க. சரி, வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சந்தை மதிப்பு என்னவோ அதே மதிப்பில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். பன்னெண்டு மாதம் ஆச்சு.
முதுகில் ரெண்டு சுழி இருக்குது. வேறு கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. எல்லாமே இதனுடைய தாய்மாடுகள் எல்லாமே ஒரு பன்னிரெண்டு லிட்டர் கறவையில் இருக்கக்கூடியதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டு போங்க. பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து குறுங்கால் மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. கறவை வந்து காலையில் அஞ்சு, சாயங்காலம் நாலு, ஒன்பது லிட்டர் கறவை வருங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். லோக்கலில் இருந்த மாடு தாங்க. மூணு ஈத்தா லோக்கல்லே இருந்த மாடு. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. ஒன்பது லிட்டர் கறவை, ஒன்பது மாதம் சினை, ஈத்து நாலாவது ஈத்து, கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்சம் பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுரும். தவிடு தண்ணி எவ்வளோ வச்சிங்கனாலும் ஜம்முன்னு குடிக்குங்க. அந்தளவுக்கு கறவைக்கு ஏற்ற தெளிவான ஒரு மாடு. குறுங்கால் மாடுங்க. பெண்கள் உட்காந்து கறக்கிறதுக்கு, சின்ன பசங்க பிடிக்கிறதுக்கு, யாருக்கு வேணாலும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல மாடு. கறவை ரொம்ப முக்கியமாக தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க, கால் அணைக்காத மாடாக வீட்டில் பெண்கள் கறந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கறவை வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடும் வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. மடி வந்து அந்தளவுக்கு அருமையான மடி செட்டுங்க. காம்புகள் ஓர்ஸு, நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரி. ஒன்பது லிட்டர் பால், நாட்டு மாட்டு பால் நம்ம குழந்தைகளுக்கோ இல்லை வீட்டு தேவைக்கோ இல்லை வெளியில் ஊற்றுறதுக்கோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இப்போ உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா டெய்லியும் காலையில் ஒவ்வொரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு தண்ணி வைங்க. தவிடு வந்து ரொம்ப கம்மியாக போடுங்க. உளுந்தம் போட்டு, துவரை போட்டு, மக்காசோள மாவு, பொட்டுக்கடலை மாவு இப்போ வந்து கன்று போடுற வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்காதீங்க. நிறைய பேர் கூழ் காய்ச்சி ஊற்றுறாங்க. அந்த வழக்கம் நம்ம பகுதியில் இல்லைங்க. அதனால் கூழ் காய்ச்சலாமா வேண்டாமாங்கிற விவரம் நமக்கு தெரியாது. நம்ம வந்து நாட்டு சர்க்கரை கன்று போடுறதுக்கு பத்து நாள் முன்னாடியிலேருந்து காலையில் ஒரு கிலோ தெளிவாக கொடுக்கலாம். நெல்லந்தவிடு வந்து போடலாமுங்க. ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வந்து ரெண்டாக பிரித்து கொடுக்கலாம். எந்த தொந்தரவும் வராது, மடி வீக்கம் ஏற்படாது, மடி சொரவை வராதுங்க. கன்று போட்டதுக்கு அப்புறமும் முதல் மூணு நாள் நாட்டு சர்க்கரை தண்ணி வைங்க.
கன்று ஊட்டினது போக இருக்கிற சீம்பாலை கறந்துருங்க. மூணு நாளுக்கு அப்புறம் நல்லவால் திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி ஊற்றுங்க. அப்போ தான் மாட்டுக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்குங்க. ஒரு எட்டு நாளைக்கு எட்டு தேங்காய் போட்டு பச்சரிசி கால் கிலோ, இட்லிக்கு போடுற உளுந்து கால் கிலோ, சுண்டல் கருப்போ வெள்ளையோ அது கால் கிலோ முதல் நாள் இரவு இந்த மூணையும் ஊற வச்சு அடுத்தது அடுத்த நாள் காலையில் ஊற வச்சது கூட ஒரு தேங்காய் திருவி போட்டு கிரைண்டரில் இட்லி மாவாட்டம் ஆட்டி பத்து டு பன்னிரெண்டு லிட்டர் தண்ணியில் அதை கலந்து விட்டு கூடவே அரை கிலோ நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல்லுப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தவிடு எதாவது இருந்தாலும் லேசாக மேலே தூவி விட்டு வச்சிங்கன்னா போதும். ஒரு நேரம் ஆட்டி ஊற்றுறதும் ஒரு நேரம் அடர் தீவனம் வைக்கிறதையும் பின்பற்றுங்க. கன்று ஈனியதிலிருந்து பதினைந்தாவது நாள் முழுமையான கறவையை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியுங்க. அடுத்தது சுழி சுத்தமான கிர் கன்று கிடாரி கன்றுங்க. இதுவும் வட இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட கன்று தானுங்க. எல்லாம் தாய்மாடோடு வந்தது, தாய்மாடு அவங்க வச்சுக்கிட்டாங்க, கன்று நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா வயசு இதுக்கும் பன்னிரெண்டு மாதம் ஆச்சு. நேரில் வந்து தெளிவாக பார்த்து வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஆனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கன்றுகள் கிடைக்கிறது இல்லைங்க. எப்பாவது ஒன்று ரெண்டு தான் கிடைக்குது. தெளிவான கன்று தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய், வயது பன்னிரெண்டு மாதங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து கிர் கிராஸ் மாடுங்க. கறவை வந்து பத்து லிட்டர் கறவைங்க. கால் அணைக்க வேண்டாங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். நல்ல பெருவெட்டான மாடுங்க. உடல் கூச்சம் மடிக்கூச்சம் இல்லை. பத்து லிட்டர் கறவை சாலிடாக அடிக்குங்க. ரெண்டாம் நீத்துங்க. பால் நல்லா திடமாக இருக்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தொட்டு நீவுறதுக்கு, கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு ஒரு பத்து லிட்டர் கறவை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். ஈத்து ரெண்டாம் நீத்து, பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேணாம். கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. பால் தான் ரொம்ப பிரதானம். நல்ல கறவையில் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா கறவை ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்குறவங்க, ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் பாலாவது வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு பண்ணலாம். பால் நல்லா திடமாக இருக்குங்க. nei போடுறதுக்கு, பன்னீர் செய்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற தெளிவான ரகம்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். எங்களுக்குள்ள அனுபவங்களின் அடிப்படையில் கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கிறோம். வர்றவங்க நேரில் வந்தீங்கன்னா கூட முழு தொகை கட்ட வேண்டியது எப்போவுமே கிடையாதுங்க. நீங்கள் வாங்குகிற மாடு அட்வான்ஸ் மட்டும் போட்டு போனால் போதும். கயிறு மாற்றி வச்சிடுறோம், குடல் புழு நீக்கம் பண்ணி வச்சிடுறோம். இன்றைக்கி எல்லா மாட்டுக்குமே குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சுங்க. கால்நடை மருத்துவரை வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய குடல் புழு நீக்கத்திற்கான ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டுட்டோம். அதனால் குடல் புழு நீக்கம் இனி கன்று ஈனியதுக்கப்புறம் இருபத்தஞ்சாவது நாள் கன்றுக்குட்டிக்கு பண்ணால் போதும். மாட்டுக்கு ரெண்டு மாதம் கழித்து பண்ணால் போதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கால்நடை மருத்துவர் நம்ம வீட்டுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. எல்லா மாடுகளையும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோங்க. அதனால் வாங்குறவங்க கயிறு மாற்ற தேவையில்லை, ஒரு ரெண்டு மாதத்துக்கு குடல் புழு நீக்கம் பண்ண தேவையில்லை, முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட்டினா போதுங்கிறதான் நம்ம தெளிவாக சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்துங்க, கிருமாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிரு கன்று, காலை கன்று. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. புது இடம் அப்படின்னா அணைக்காமல் கறக்கணும்னா பெண்கள் கறக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பிடிச்சிக்கிட்டு பெண்கள் வந்து கால் அணைக்காமல் கறக்க சொல்லலாம், பெண்கள் கறக்கலாமுங்க. அணைச்சிக்கிட்டால் யார் வேணாலும் கறக்கலாமுங்க. நல்லா பைப்பில் வர்ற மாதிரி பெருந்தமிழில் வருங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் அணைச்சி கறக்கிற மாதிரியும் அணைக்காமல் கறக்கிற மாதிரியும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. ஏன்னா நம்ம வாங்கின இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா கறந்து தான் ஏற்றிட்டு வந்தோம். இங்கே நம்ம கறவைக்காக மட்டும் அணைச்சும் அணைக்காமையும் பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ எடுத்துருக்குறோம். அது வாட்ஸ்அப்பில் வேணால் அனுப்பலாமுங்க. கண்ணு கிரு கண்ணு, காலை கண்ணு, கண்ணுக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு. ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து, சுழி சுத்தம், நல்ல பெருவெட்டான மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, ஒரு எட்டு லிட்டர் கறவை வந்துட்டு இருக்குதுங்க. நல்லா தாலி வச்சு ஒரு பத்து நாள் ஒரே இடத்துல பக்குவம் பண்ணால் ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டருங்கிறது தெளிவாக வருங்க. இது கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து, கிரு மாடு, கிரு காலை கண்ணோட. கால் அணைக்காமையும் கறக்கலாம், அணைச்சும் கறக்கலாம். ரெண்டு வீடியோவும் வாட்ஸ்அப்பில் இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நம்ம வாங்கின இடத்துலேயே கறந்துட்டு வந்ததுனால இங்கே வீடியோக்காக மட்டும் அணைச்சும் கறக்கிற மாதிரி அணைக்காமல் கறக்கிற மாதிரி உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்குறோம். அதை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாடை நீங்கள் வந்து கறந்து பார்க்கணுன்னாலும் நாளைக்கே வந்து கூட கறந்து பார்க்கலாமுங்க. ஏன்னா நம்ம நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம், நேரில் வந்து பாருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். கறந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா காலையில் நம்ம கறக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே கறப்போங்க. மாலை நேரம் வந்து பார்த்திங்கன்னா நாலுலேருந்து நாலரைக்குள்ளே கறப்போங்க. மூன்றரைலேருந்து நாலரைக்குள்ளே பால் கறவை கறப்போங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்கிற மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாள் தான் ஆகுதுங்க. கன்று மட்டும் கிராஸ் கன்று, காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்காத மாடு. நல்லா மாடு வந்து அகலத்தில் நல்ல வெயிட்டான மாடுங்க. கன்று வந்து கிராஸ் கன்று, காலை கன்று, காம்பு வந்து பூங்காம்புங்க. தமுர் வந்து பைப்பில் விழுகிற மாதிரி விழுகுங்க. இந்த வீடியோ பாருங்கள், ரெண்டே காம்பு தாங்க. அந்த குண்டா வந்து ரெண்டரை லிட்டர் பா பாலுங்க, நம்பி போச்சுங்க. அதுக்கப்புறம் வேணுங்கிறதுக்காக நாங்கள் மறுபடியும் இன்னொரு குண்டாவில் வந்து கண்ணுக்காக கொஞ்சம் விடலாம், ஒரு காம்பு விடலான்ட்டு மறுபடியும் ஒரு காம்பில் வந்து ஒரு ஒன்றே கால் லிட்டராட்ட கறந்ததுங்க. நல்ல மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, கண்ணு மட்டும் கிராஸ் கண்ணு, காலை கண்ணு, இன்னும் சீம்பாலே மாறலைங்க. ரொம்ப பூங்காம்பில் பெரும் தமிழில் உட்காந்தா ரெண்டு டு மூணு நிமிஷத்தில் கறந்துட்டு எந்திரிக்கிற மாதிரி வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். இயல்பான கறவை வேலைக்கு மூணு டு மூன்றரை லிட்டர் பால் கறக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆறு லிட்டர், அதிகபட்சம் ஒரு ஏழு லிட்டர் கறவை வரைக்கும் கொண்டு வரலாம். நல்ல வெயிட்டு கணத்தில் கால் அணைக்காமல் இளம் பொருளாக நல்ல தெளிவான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாம். ஆறு டு ஏழு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்க முடியுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக பெண்கள் வந்து ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிற மாதிரி பூங்காம்பில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். நேரில் வாங்க, கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.